ஹலோ அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
ஆ வணக்கம், நலமா இருக்கிறானா?
நலமா இருக்கிறேன், நலமா இருக்கிறேன்.
மிக்க நன்றி அண்ணா. தற்போது இந்திரன் இதழ் ஆசிரியர் மரியாதைக்குரிய ஊ க உலகநாதன் நம்மிடம் இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நேத்து வந்து கோவை மாநகர்ல மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒரு மனு ஒண்ணு கொடுத்திருக்கீங்க. அதாவது ஓவியாவை கைது செய்ய வேண்டும்
ஆமா,
அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன நோக்கத்துக்காக கொடுத்த கொடுக்கப்பட்டதுன்னா அந்த மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்கீங்க?
கடந்த ஒரு நாலைந்து நாளா வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல வந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் பார்ப்பனர்களுடைய வப்பாட்டிக்கு பிறந்த மக்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில இந்த மக்கள் என்ன பெயர்ல தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு மாற்றம் பெற்றுட்டா கூட புராணத்துல இருக்கிறத அழிக்க முடியாது. இந்த மக்கள் ஏறக்குறைய வேசி மக்கள்ங்கிற மாதிரியான ஒரு பதிவை அந்த அம்மா போட்டிருக்கிறாங்க.
ஆ
இந்த பதிவை வந்து அவங்க தெரியாம போட்டிருக்கிறாங்க, வரலாறு தெரியாம போட்டிருக்கிறாங்க, புராணங்களை படிக்காம போட்டிருக்கிறாங்க. இது மருதநில மக்களான ம தேவேந்திரகுல வேளாளர்களை, நெல்லின்குடி மக்களான தேவேந்திரகுல வேளாளர்களை இழிவுபடுத்துகிற விதமாக இருக்குது, இந்த மக்களை புண்படுத்துற விதமா இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில இவங்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும், அவங்கள உடனடியா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில கோவை மாவட்டத்துல மாவட்ட ஆட்சியாளர் அவர்களிடத்திலுமே கோவை மாவட்ட காவல்துறை
கண்காணிப்பா.
ஆணையாளர் காவல்துறை ஆணையாளர் அவர்களிடத்திலையும் வந்து மனுவை கொடுத்திருக்கிறோம். அவங்க விரைந்து நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மனுவின் அடிப்படையில அவங்க இந்த மனுவில ஓரிரு நாள் பாக்குறது, அதுல நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டமா சட்டப்படி நடவடிக்கையோ அல்லது போராட்ட களங்களை அனுபவிப்பதோ அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏற்பாட்டை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இதை ஒருங்கிணைத்த தாங்கள் யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க வந்தாங்கண்ணா அந்த கூட்டத்துக்கு?
இப்போ நம்ம வந்து இந்திரன் விழிப்புணர்வு இதழ் சார்பாக இந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சோம். அதுல வந்து குறிச்சி மணிமாறனன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாரு, செட்டி அசோக் பண்ணாடி, அப்புறம் பிரபுகுமார் பட்டக்காரர், அப்புறம் தேவேந்திர கொங்கு தேவேந்திர அறக்கட்டளை சார்பா பேச்சிமுத்து பட்டக்காரர், அப்புறம் மாசிலாமணி பட்டக்காரர், அப்புறம் சமூக பரவலா எல்லா ஊர்கள்ல இருந்துமே அந்தந்த பண்ணாடிகள் வந்திருந்தாங்க ஒரு சிலர் எல்லாம்.
ஆ நிச்சயம். ஆ
இது வந்து நம்ம குறுகிய காலம் இருந்து ஆர்கனைஸ் பண்ணதுனால ஒரு சில மட்டும் தொடர்பு விட முடிஞ்சது. நீ முறையா ஒரு போராட்ட களமா அமைக்கும் போது கோயம்புத்தூர் இருக்கிற அத்தனை ஊர்களையும் ஒருங்கிணைச்சு இது ஒரு பெரிய போராட்ட களமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
நிச்சயமா சார். அவங்க அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுத்த போது அவங்களோட பதில் என்ன சார்?
அவங்க வந்து இந்த இப்படி பேசின விஷயமே வந்து அவங்களுக்கு தெரியாத மாதிரி காமிச்சிட்டு நாங்க இது இப்படி பேசியிருக்காங்களா, நாங்க விரைவா உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா இந்த ஒரு வார காலமாவே இந்த இதுதான் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நிச்சயமா தெரிய வாய்ப்பு இருக்கு.
ஆனா இருந்தாலும் மறைக்கிறாங்க. அவங்க இந்த விஷயம் தெரியாத மாதிரி தான் காமிக்கிறாங்க. கமிஷனரே அப்படித்தான் சொன்னாரு. நாங்க போனோடனே எந்திரிச்சு நின்று பெட்டிஷனை வாங்கிட்டவரு இந்த நம்ம ஊடக செய்தியை அந்த கிளிப்பிங்ஸ போட்டு காட்டும் போது, ஐயோ அப்படியா, இப்படி பேசியிருக்காங்களா அந்த பொம்பளை, நாங்க உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு தெரியாத மாதிரிதான் கேக்குறாங்க.
இந்த ஓவி ஆஹ் சொல்லுங்க சார்.
இது இது வந்து ஒரு இந்த சமூகத்தின் மேல ஒரு திட்டமிட்டு இந்த சமூகத்தை வந்து தெரியாத மாதிரி அவங்க காட்டிக்கிறது கூட இந்த சமூகத்தை மழுங்கடிக்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த ஓவியா யார், ஏன் இந்த வார்த்தைகளை நம் நம் சமூகத்தின் மீது வன்மமாக திணிக்க வேண்டும்?
இந்த ஓவியா வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழகத்தினுடைய ஒரு பொறுப்புல ஏதோ ஒரு பங்கு போல் இருக்குது. அந்த திராவிட கருத்துகளையும் பார்ப்பனிய கருத்துகளையும் எதிர்க்கிறதுக்காக நம்மளை வந்து பலிகடா ஆக்கி இருக்கிறாங்க. இந்த தேவேந்திர குல வேளாளர்களை அவங்க வந்து இந்த சம இதுல வந்து இழுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா ஆஹ் என்ன தேவையுமே இல்லை.
தேவை தேவை என்ன இருக்கு?
ஆனா இருந்தாலும் வலுக்கட்டாயமா இதுல வந்து ஆஹ் இழுக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு கூட அவங்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரிதான் நமக்கு தோணுதுங்க.
ஓ
ஏன்னா இப்போ கஸ்தூரிங்கிறவங்க வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்களை வந்து இழிவா பேசினாங்க அப்படிங்கிறதுக்காக தேடி பிடிச்ச ஆந்திராவில இருந்து கைது பண்ணி உடனடியா கொண்டு வந்தவங்க.
ஆமா,
ஒரு ஒட்டு மல்லர்குடி சமூகம் மருதநில சமூகத்தை வந்து ஒரு பெண் வந்து அசிங்கப்படுத்தி இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி பேசுறாங்க. அதை நம்ம வந்து அரசின் பார்வைக்கு கொண்டு போறோம். இது வரைக்குமே வந்து அவங்க வந்து எந்த செய்தியுமே வந்து வலுவா நமக்கு பதில் சொல்ற மாதிரியே இல்லைங்கிறது வந்து நம்ம சமூகத்தை அரசியல் ரீதியாவே அரசுகளே மழுங்கடிக்கிற மாதிரிதான் பார்க்க தோணுதுங்க.
நிச்சயமா. ஏன்னா பல்வேறு இடங்கள்ல பல்வே பல கட்டமாக காவல்துறை கண்காணிப்பாளரிடம் ஆணையரிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கோவை மாநகரிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
கண்டிப்பா வந்து அடுத்த கட்டத்துல வந்து மக்கள் திரளை திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறதுக்கு இருக்குதுங்க. விரைவா
அந்த மாதிரியான ஒரு ஐடியா இருக்கு.
இருக்கு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதுவும் விரைவா செய்வோம்.
தொடர்ந்து பேசுவோம் ஐயா. ரொம்ப நன்றி, இணைப்புக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி உலகநாதன் ஐயா. நன்றி நன்றி.
விடமாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திராவிட கழகமே மன்னிப்பு கேள்.